ம்
சர்க்கரை, இது பால்.
சர்க்கரை.
இது வந்து மூணு பேரும் அடோகரா
என்ன என்ன நடக்குது?
மூணு பேரும் அடோகரா.
என்ன என்ன நடக்குது? என்ன சரி, நீங்க சாப்பிட்டு காட்டுங்க நீ.
சரி, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமா அப்படி இருக்கு சொல்கிறோமா? ஹாய் கயோசனருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் பினு
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்னடா நைட் டைம் வந்து உங்களோட வீட்டு வாசல் வீட்டில் நின்று வீடியோ எடுக்கிறீங்கன்னு பார்ப்பீங்க.
தானே இருந்து எடுக்கிறோம் நாங்கள்.
உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறேன், அப்படி தான் எடுக்கிறேன்.
இந்த அப்படிதான் எடுக்கிறோம் நாங்கள்.
இன்றைக்கு நிறைய நாளை பிறகு இல்லை.
ம்
அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் வேலை பிஸியாக வேலை விஷயமாக போனாங்க. அப்போ கொஞ்சம் லேட் ஆகிட்டு, வேலை விஷயம் மட்டும் பெருசாக இல்லைன்னு நினைக்காங்க. எங்கள்கிட்ட கொஞ்சம் வேலை திட்டங்கள் நடக்குது. அப்போ அதே சமயம் வந்து பார்க்க போனாங்க. பார்க்க போயிட்டு வேற கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்போ என்ன வீடியோ எடுக்கிறேன்னு தெரியாமல் இருந்து அம்மா சொன்னா, டே நான் பின்னேரமே என்ன என்னன்னு சொல்கிறது, அப்பத்துக்கு மா கொஞ்சம்
அதுக்கு புளிக்க வைக்கணும்.
புளிக்க வச்சு.
ஆ புளிக்க வச்சு கிடக்குடா, அதை ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவோம்னு சொல்லியிருந்தேன். அப்போ அதை தான் இன்றைக்கு என்ன சொல்லுவோம்.
ஆட்டாங்க நான் மடியில.
ஓகே, அப்போ அதே வீடியோ எடுப்போம்னா அன்றைக்கு அப்பம் வீடியோ, அதாவது எங்களோட kitchen உக்கு வச்சு நான் kitchen வந்து ஃபுல்லாக காட்ட மாட்டோம், பயந்துருவியல்.
ம்
அப்போ நாங்கள் அந்த சுடுற சுடுற இதை மட்டும் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஓகே, தொடர்ந்து அந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள்
நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல்
ம்
பெல் பட்டனை கொடுத்தீங்க.
பட்டனை நாங்கள் ஒரு வீடியோ.
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குட பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து எங்களோட kitchen உக்கு போவோம். சரியோ? kitchen உக்கு போவோமே.
ஆமாம்.
kitchen காட்டுறது kitchen என்ன?
இந்த ஆ குசினி
kitchen என்ன?
அடுப்பட்டு
ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து kitchen உக்கு போய் பார்ப்போமா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா பக்கத்தில் நிற்கிறேன். அம்மா, என்ன இதுக்கு என்ன பேர் இந்த சா இந்த அந்த பொருளுக்கு?
இது அரிசி மாவும் கோதுமை மாவும் கலந்து வச்சிருக்கிறோம் நாங்கள். உண்மையிலே வளமையாக சுடுறதுன்னு சொன்னால் ரெண்டு மூணு மணி நேரம் தான் அப்பத்துக்கு போடுறது.
ம் ஆமாம்.
இது நாங்கள் இப்போ இன்றைக்கு வீடியோ இல்லையோட திடீரெண்டு சும்மா உடனடியாக ஆ சுட இயலாது.
ஓ, நீங்கள் சொன்னீங்களா நான் பின்னரமே வந்து கொஞ்சம் சுட்டு கிடந்தது. அப்போ ம்
அப்போ நான் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ தானே ஒரு அஞ்சரைக்கு தான் போட்டேன் நான் இது.
ம் ம்
அப்போ சும்மா உடனே நாங்கள் சும்மா ஒரு வீடியோ இதையும் செய்து பார்க்க நாங்கள் இவ்வளோ நாளும் கரைச்சி பார்க்கல.
ஓ பாப்போம்.
அப்போ இன்றைய கரைச்செல்லாம் வச்சு கிடாக்கு தேவையான இல்லை எங்கட kitchen ஐ பார்க்காதுங்கோ.
அப்படி உங்களுக்கு kitchen ஏன் காட்டின மாதிரி இருக்குமே. இதானங்கடா kitchen மாவுல.
மேலே
ஓகே,
மற்றது சர்க்கரை,
பார்த்தா
ஆ இங்கே பாருங்க, அதை காட்டுங்க. ம்
சர்க்கரை, இது பால்.
சர்க்கரை
இது வந்து தேங்காய் பால்.
அதுதான் பால். இது கப்பி பால் கரைக்கிற வச்சிருக்கிறேன்.
ஆ, கப்பி பால். ஓகே, இது பால்.
ஓ, இது பால், முதல் பால்.
இதான் எங்கட வீட்டு சட்டி.
ம் பால்
அப்ப வாங்கி கொடுத்த
சட்டியை பாருங்க.
அப்பா வாங்கி அப்பன் சொல்ற கேட்ட சட்டியா.
இதுதான் பால்.
ம்
ம் இது வந்து கப்பி பால் நம்ம.
அடுத்த
இது முதல் பால்.
ஆ ஆ
அப்பச்சோடா.
இதுதான் கப்பி கப்பி பால்.
ஆ
இது அப்பச்சோடா.
அப்பச்சோடா
ம்
இதுக்கு போகிற சட்டி.
சட்டி.
இப்போ நாங்கள் இது ஒருக்கா கரைப்போம்.
ஓகே, அப்படி வீனஸ் காட்டுவோமே நான் kitchen உக்கு.
ஆமாம்.
ம்
ம் சரி, ஓகே. இப்போ என்ன செய்ய போறீங்களாம்மா? கரைக்க போறீங்களோ?
முதலாவது பாடம் விடுறா கப்பிப்பால்.
கரைப்போம்.
கரையங்கோ பார்ப்போம்.
கொஞ்சம் உப்பு கொள்ளுங்க.
உப்பு எடுத்து கொண்டு வாங்கோ.
அம்மா கல்லு போத்து.
கல்லுப்பு தான்.
ஆ பெரியம்மா,
ஓ சொல்லுங்க, இங்கே வா சொல்லுங்க கொஞ்சம்.
வை.
இந்த நான் பாதி அப்பமெல்லாம் பிடிக்காது.
ம் சரி, கொஞ்சம் உப்பு போடுவோமா?
ம் ஓகே.
என்ன உப்பு போடுறீங்க?
ஆ பாலுக்கு எப்போ போட்ட நீங்கள்?
ஓ பாலுக்காம் போடணும், நான் கணக்க போடுறோம்.
ம் இது அப்பச்சோடா
அப்பச்சோட
நைட் போல் வந்து இப்படி நீங்கள் உங்களோட விட செய்திருக்க மாட்டீங்க என்னம்மா?
நாங்கள் சும்மா இப்போ செய்து பார்ப்போம்.
ஆ
இது கிளம்புதோ தெரியாது, ஏன்னா உடனே தானே கரைச்சி சுட்டேன் நாங்கள்.
ம் ம்
அப்போ ஒருக்கா செய்து பார்ப்போம் திடீரென்று.
இந்த இந்த சட்டி பால் குழம்பு பெரியம்மா.
ம் சரி, நாங்கள் இப்போ இதை விட்டு வடிவாக கரைப்போம்.
சரியோ. ஆமாம், வெராட்டி என்ன செய்கிறதம்மா?
வராட்டி என்ன செய்யும்?
நான் வேற
வீடியோ நிப்பாட்டி விடுறது அப்படியே அப்படியெல்லாம் பண்ணி நிப்பாட மாட்டேன்.
வீடியோ நிப்பாட்டி விடுவோம்.
நிப்பாட்டி நிப்
உங்களோட ஏற்பாடு தான் இது. ஆமாம், என்ன திடீரென்று சாப்பாடு போடுறோன்னா நான் என்னத்தை சொல்கிறது?
ம் ம் ஓ அதுதான். அது சரி.
நிப்பாட்டி போடு கடை ரெண்டு அப்போ தான் சரி, இந்த ரெண்டு அப்பமும்
ம்
ம் அப்போ என்ன பின்ன இந்த நேரம் அப்பத்தை போடினா நாங்கள் நம்மளாக்கம் சொல்லிட்டோம் தானே.
நீட்டாக வந்து சொல்லி
சொல்லு.
புளிக்க
இது பார்க்க புளி
அதுதான்
வைக்க தேவை, புளிக்கவே இல்லை, புளிக்கவே இல்லை.
புளிச்சப்ப மாதிரி கூடாது.
சர்க்கரையில் அவன் பார்க்க நல்ல ஆசையாக இருக்குது பார்க்க.
ம்
அது சமயம் ம்
நான் தான் அடிச்சேன். கேங்க.
அது கொஞ்சம்
நீங்கள் அங்கே கட்டும் இதில் வாங்க. அங்களை காட்டையில் இல்லை, எங்களை kitchen உக்கு தெரியாமல் நீங்கள் இதில் நிற்கணும் அவசியம்.
ம்
ஓ கொஞ்சம் காலம் போக நாங்கள் காட்டுவோம் என்னம்மா?
நாங்கள் காட்டினா
ஓ
ஓ சரி, நாங்கள்லாம் கரைச்சிட்டோம்.
ம்
இது இனி
ஓகே.
ஓ கொஞ்சம் விடகு இல்லை தெரியுமா?
நாங்கள் அடுப்புக்கிட்ட கொண்டு போவோம்.
ம் சரி ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இதான் எங்கட என்னம்மா
நாங்கள் குளத்து கறங்கிட்டோம்.
கேஸ் அடுப்பு.
கேட்ச் அடுப்பு போடுங்க அவன்.
நான் போடுறேன். நான் பெரியம்மா தெரியாது குறைக்க
இங்கே பார்த்தீங்கன்னா கரைச்சி விட்டுக்கிறக்கா.
ரோஹரா
ம்
குறைய
குறையுங்க வினோஸ் பாருங்க. அடுப்பு என்ன மாதிரி எரியுதாண்டு.
சரி.
சட்டியை பார்க்கறதுல ஒரு அழகா
நல்ல வாசமாக இருக்குல்ல என்ன? நல்ல பால் எல்லாம் என்ன
ம் போடுங்க.
கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஹீட் ஏறி கொண்டு வரட்டுமா?
சட்டி கீட்டு வரட்டும்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ஹீட் ஏறி கொண்டு வந்துட்டு இதுதான் வந்து அப்போ ஆமாம் கரைச்சி விடுங்கம்மா இதை பா மாவை.
ஆ போடுங்க. எண்ணெய் விட்டு நாங்கள் இல்லை கொஞ்சம்
ம்
கொஞ்சம்
கொஞ்சம் எண்ணெய் நாங்கள் தேவையில்லை, கொஞ்சம் சும்மா காட்டினேன்.
லைட்டாக காட்டுறோம். ஏண்டா உடனே தான் நான் கொஞ்சம்
பாவம் சட்டி
ம்
எல்லாம் கடவுளை.
ம்
எல்லா நேரம் உங்கள் கடவுளை மூணு பேரும் அடோகரா
அரோஹரா.
என்ன என்ன நக்கு அரோகரா.
என் காவடி
என்ன தெரியுமா ரொட்டி மேல டக்குன்னு சொல்லி
அது ரொட்டி மாரி வேற
சக்கரை எடுத்துண்டா.
சர்க்கரை போடுங்க, ரெக்கைக்கா நான் போடுறோம்.
அப்புறம் சக்கரை வச்சு
இது திடீர், இது திடீர் அப்பம்
சட்டி வந்து புதுசுன திடீரென செய்த அப்பம்.
செய்த அப்பம். சரி,
ம்
பால்.
பால் எடுத்துட்டு வா.
சரி பெரியம்மா போட்டோம்னா கொஞ்சம்
கோசம் கொஞ்சம் இதை கொண்டா காட்டுங்க. அது சர்க்கரையா?
சர்க்கரை, எங்களோட நாட்டு சர்க்கரை.
இறக்குங்க.
ம்
கொஞ்சம் பால் விடுவோம்,
பால் கொஞ்சம் உண்டை விடுங்கம்மா,
ஓ பெரியம்மா.
விடுவோம்.
நல்லா இருக்கும்.
ம்
எங்களுக்கு தானே கடையெல்லாம் கொஞ்சம் விடுற விடுற வேணும்.
ம்
சரி, இது நாங்களே நீ கேட்க பார்ப்போம்.
என்ன விடுங்க அவன்.
அது புற விடுவோம்.
ஐயோ
ஆ சரியா. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா என்னம்மா சரி வருமோ?
சரி, நல்லா வந்துட்டுது.
ம்
எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு
நாங்கள் இப்போ
ம்
திடுக்கம்.
திருத்தம்
சரியா, நல்ல வாசமாக இருக்குண்ணே.
வாசம் அடிக்குதா?
ஆ அப்படியே பிரட்டி கொட்டி விடுங்கம்மா.
இறக்கு.
ரோஹரா.
ம் சரி,
ரைட். இதாடு சக்கரை சக்கரை இங்கே வா, இந்த மாதிரி வந்துட்டு
ஆவி பறக்குதா?
இதையும் விடுவோம் என்ன.
ஆ கூட விடுங்க, கூட கூட போடுங்க. அப்படி தூவி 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 பெரப்பி பெரப்பி
என்ன கோயில முள்ளு குத்துறாங்க குவியுது.
இன்றைக்கு இன்றைக்குவே இந்த பாலப்பம் சுடுவதானா என்ன நடக்கண்டு பார்ப்போம்.
எல்லா இடம். ஓ கொஞ்சம் கூட விட்றா போடுறான்.
எல்லாரும் மூன்று பேர் மூன்று பேர் கணக்க போடாது.
ஆ ரைட்டு போட கணக்க போட. இங்கே அந்த பொடியை கணக்க போட்டுட்டேனே அம்மா.
ஐயங்க நான் பாரணுண்டல்ல சொன்னான் உங்களை.
எப்படி?
ஆ
நம்ம தெரியாது, சின்ன பிள்ளைகளா அப்படித்தான்.
ஓகே
அக்கா, இந்த உருவ வடிவா வராது.
வேறு லெவலில் இருக்க பார்க்க என்ன.
நல்லா கிளம்பி வந்துட்டு தானே.
ஓ வேறு லெவலில் வந்து நீங்கள் அடுத்த நான் வந்து ம் ஆ நல்ல சட்டி போல இருக்குனம்மா.
நான் என்ன கூட நான் கொஞ்சம் கண்ணை பாருங்க எப்படி கண் விழுந்துருக்கண்டு பாருங்க. கொஞ்சம் உடனே கரைச்சி வச்சது. ஆ இது கிளம்பு தானே என்ன.
அப்பா அம்மா அப்பா வாங்கி கொடுத்தாங்க.
ம் சரி, நாங்கள் இதையும் பார்ப்போம்.
சரியா? ஓகே. ம்
நாங்கள் இது ரெண்டாவது தான்
ஓகே,
ம்
ரெண்டாவது கொஞ்சம் அடிபட்டுட்டு பெரியம்மா,
பாருங்க. சரி
ஓ கொஞ்சம் சாதம் அடிபட்டுட்டு போல இருக்கா?
ஏன் கேஷ் நிப்பாட்டுனீங்க?
அது தெரியாத.
ரைட்.
சரி பாருங்க, சர்க்கரை எடுத்து நாங்கள் நான் போட்டு விட்றேன்.
ஆ சக்கை எடுத்துனோம்.
ஓகே.
முதலாவது பாலப்பம் துடிக்குதா?
ஓடக்கிற அப்பமா?
ம்
ஆ அப்போ வித்து விடுவோம் கொண்டே.
இப்படி சம்மணம் வச்சு வீடியோ போட்டுனீங்க.
யாருக்கு
இந்த நான் இருக்கேன்.
ம்
அது நானும் கையில நாம மறக்க போட்டு எடுத்துட்டு வந்து.
ஓய்
ஓ
சரி, நாங்கள் இதையும் சுட்டு போட்டு பார்ப்போம்.
மட்டன் சுட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டு காட்டுவோமா?
ஆ பார்த்தீங்களா, அடுத்த அப்பமும் வந்துட்டு.
சரி, இது பார்த்தீங்கன்னா இது மூன்றாவது நாங்கள் எடுத்துட்டோம்.
ம்
நாங்கள் இதை சாப்பிட்டு காட்டுவோம் என்ன.
ஓகே. ஓ
இது ஒரு அப்புறம் வந்து
வேணும் மற்றதை எடுத்துக்கொண்டாங்க வேணும் சொல்லணுமோ?
எடுத்து நாங்கள் சர்க்கரையை.
இதுக்கெல்லாம் சின்ன பிள்ளை இல்லை, அதுதான்.
வீட்டில் கைங்க இது மாதிரி கிடக்கு வட்டியில
என்ன வட்டலப்பம் மாதிரி இருக்கிறாங்க என்ன?
சரி
ம்
ம் நல்லா இருக்கு என்ன.
சரி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமா அப்படி இருக்கு சொல்கிறோமா?
சரி, நீங்கள் சாப்பிட்டு காட்டுங்க நீ. ம்
ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்பமெல்லாம் சுட்டுட்டோம்.
அப்பா வந்து
வேணாமா?
ம்
ஓ
நாங்கள் இந்த இரவு நேரம் வந்து வீடியோ ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் இதை வந்து சுட்டு ஒரு வீடியோ வந்து எடுத்து இப்போ எடுத்துருக்கிறோம். ஓகே நாங்கள் வந்து இப்போ
உண்மையாக நானும் எதிர்பார்க்கல, என்ன உடனே கரைச்சி வச்சதுதானே.
உடனே வேறு நான் அப்பம் சுடுறது பெரிய கஷ்டம்னு சொல்கிறோம் வேணாமா?
ஆனால் நல்ல ஓ அப்போ பெருசாக நல்லபடியாக கிளம்பி எல்லாம் வந்துட்டு. சரி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
நம்ம உங்களுக்கு வேண்டாமோ?
என்ன பண்ணேன் நான் இருக்குதான், நான் சுட்டு சாப்பிடுங்க, மூணு பேரும் சாப்பிடுங்க.
என்ன சொல்கிறீங்க?
எப்படி இருக்குன்னு பாருங்க சாப்பிட்டு. ம் அந்த அப்பம் வந்து சுட சுடத்தான் சாப்பிடுவோம், அதான் நல்லா இருக்கும் அப்பம்.
ம் வேணுமா?
ம் அந்த சரியா நவச்சல கூடாது என்ன பிச்சுனுக்கு நிற்கும்.
சரியான ஓகே இருக்கு.
ம்
அந்த ஓடங்கிற அப்ப நல்லா இருக்கும்.
சீயா ஓடுகிற அப்பத்தோட நல்லா இருக்கான். இது திடீர் அப்பம், உடனடியாக செய்த அப்பம்.
ம் கையில மேலே எப்படி இருக்கணும்?
ம் சில பேர் சர்க்கரைக்கு சீனி பாலுக்கே சீனியை போட்டுட்டு செய்கிறது.
அது வெள்ளம்.
ம் ம்
அது அரிசி மாவு, அரிசி மாவில் செய்கிறது, தண்ணி அரிசி மாவு.
கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டினா அது ஒரு மெல்லிய ஒரு இதே மாதிரி வரும். ஆனால் இது வீட்டில் என்னுடைய எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்யலாம்.
நாங்கள் மாவையும் நாங்கள் முன்னில விட்டு தண்டலாம். இதாவே விற்கிறக்காக கொஞ்சம் மாவை விட்டு செய்கிறாங்க.
கொஞ்சம் அவையில லாபத்தை பார்க்க தானே வேணுமாம்மா.
லாபத்தை பார்க்கத்தான் நாங்கள் வீடு அதான் சொல்கிறது. கடையில் பண்ணுற விட நாங்கள் வீட்டில் சாப்பாடு தேடி சாப்பிட்றோம் நல்லா தான்.
ம் ம்
அப்ப சுட்ட தெரியுமா சத்தியம் இல்லையா?
சைட்டானில்
ம் ம்
உங்களுக்கு அப்பம் சொல்லி தந்தா பத்தாது. ம்
குழம்பு எதிர்பார்த்து நீங்கள் எப்படி வருமாண்டு மினிஸ்டர் நம்ம சொல்கிறோம் இல்லை எதிர்பார்க்கலேண்டு.
இங்கே நான் அம்மா தான் சொன்னாங்க பார்த்தீங்க.
ம் ம்
ம் இங்கே வீடியோ பாருங்க.
முதலாவது அப்பம் குழம்பில் விட நினைச்சேன் வந்துச்சு.
ம் சரிஜா கிடக்கு தானே சுட்டுட்டு தார்
மற்றது வந்து சுட போகிறோம். அம்மா வந்து நிறைய கிடக்கு.
சுட போகிறோம் மற்ற ரெண்டு மா கிடக்கு.
இங்கே
எங்களை உறவு வந்து அங்கே கூட தின்ட்டான் அம்மா.
ம்
அப்புறம் என்ன போறேன்னு இல்லை அப்போ என்ன எடுத்து சாப்பிடாது இல்லையா?
ஆ
ம்
இந்த சுடுகுறாப்பா.
ஏ சுடுங்க.
கையால்
எனக்கு சாப்பிட்றேன்.
வீடியோ எடுக்கிறாள் மயங்க போதா ஏன்னு அப்படியே வை.
ம் நான் குளிக்கல ஒரு நாளும் அப்போ தெரியாது. ஓகே, நாங்கள் முடிய முடிப்போம் என்னம்மா?
சரி. ஓ
ஓ
ம் அது கொடுக்கலாம்ப்பா.
ம் அதை நான் சுட்டு கொடுக்கணும்.
ம்
சரி போய் கொண்டு இருக்கா.
போட்டு போய் கொண்டு இருக்குது.
ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களை வீடியோ முடிச்சுக்கலாம். உண்மையிலே வந்து நீங்களுமே இப்படி ஒரு சட்டி ஒன்று வாங்கினா காணும். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற விட்டாலே அந்த ஊற வைக்கலாம் என்னம்மா, ஊற வச்சாலே அது
நம்ம பிடிக்கல பிடிக்கல
இல்லை
கிளம்பி எல்லாம் சண்டை வரல வரும். ஓகே, இதோட உங்களை வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் பெஸ்ட் டைம் வாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற
அது.
நாங்கள் போகிற வீடியோ உடம்புக்கு வேறு நாங்கள் பெருசாக வந்து எங்களை kitchen ஒன்றும் காட்டில கொஞ்ச
வீடியோ.
ஆட்டே.
நாள் போக வந்து காட்டுவோம் மேடம்மா.
ம்
ஓ.
ஓகே, இதோட வீடியோ முடிஞ்ச பேர் அடிக்கணும்.
பா.